ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் Thomas Franco sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், பீகாரினுடைய இந்த தேர்தல் பிரச்சாரம் சூடு பிடிக்க துவங்கி இருக்கிறது. இந்த சமயத்திலே வழக்கம் போல பாரதிய ஜனதா அங்க வந்து ஒரு துவேஷ பிரச்சாரத்தை செய்யறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இங்க எழும்ப தோணுது. பிரதமர் ஒரு தன்னுடைய பொறுப்பையும் மறந்து இந்த வார்த்தையை அவர் பேசினாராங்க நமக்கு புரிய முடியல. இந்தியா பிளாக்ல உள்ள ஆளக்கூடிய கட்சிகள்லாம் வந்து அந்த மாநிலத்துல வந்து இருக்கக்கூடிய பீகாரிய தொழிலாளர்கள் எல்லாம் வந்து மிகவும் துன்பத்திற்கும் அல்லலுக்கும் உள்ளாக்கப்படுகிறார்கள். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அவர் வந்து விமர்சனம் செய்திருக்கிறார். தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினர் பீகாரிகளை வந்து துன்புறுத்துகிறனர், அச்சுறுத்துகின்றனர் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றாரு. ஆனா நம்ம பாக்குறோம், இங்க வந்து வடமாநில தொழிலாளர்களா இருக்கட்டும், இல்ல பிற மொழியாளர்களா இருக்கட்டும், எந்த அளவுக்கு சந்தோஷமாக சுவிசமாக ஒரு அமைதி பூங்காவாக தமிழ்நாடு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது என்பதெல்லாம் நம்ம வந்து இங்க பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே பிரதமர் அவர்கள் திட்டமிட்டே இப்படி ஒரு பிரச்சாரத்தை அவர் செய்கிறாரு. அப்படி உண்மையிலேயே இங்க வந்து திமுக காரங்க வந்து பீகாரிகளை வந்து அடிச்சு நொறுக்குறாங்களா? என்ன சொல்ல வர்றாரு?
இவ்வளவு அசிங்கமாக கேவலமாக ஒரு பிரதமர் பேசுவது என்பது வன்மையாக கண்டிக்க தகுந்தது. ஒரு பிரதமருக்குன்னு ஒரு லட்சணம் இருக்கு. எது பேசினாலும் ஒரு நேர்மையான இதா இருக்கணும். அரசியல்ல இருக்கும்போது ஒரு பிரதமர்னு வந்தாச்சுன்னா எல்லாருக்கும் பொதுவானவர்கள்னு கருதப்படுகிறது. தேர்தல் ஆதாயத்துக்காக இப்படி ஒரு அப்பட்டமான குற்றச்சாட்டு. தமிழ்நாடு இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி ஒரு அமைதி பூங்கா. வட மாநிலத்தவர்களுக்கு ஏராளமான சலுகைகளையும் வசதிகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறது தமிழகம். நான் சென்னையில தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் வேலை பார்க்கக்கூடிய பல்வேறு பீகார் மாநில நண்பர்களோடு, நண்பர்கள்னா முன்கூட்டிய நண்பர்கள் இல்லை, பழக்கத்தை பார்க்கும்போது நான் அவங்களோட பேசுறது ரொம்ப வழக்கம். நான் அவங்களுக்கு ஹிந்தியில பேசினாலே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு ஹிந்தி தெரியுன்றதுனால நான் அவங்களோட பேசும்போது அவங்க சொல்றது, அங்க எங்களுக்கு கஞ்சிக்கே வழி இல்லை, பீகார்ல இருந்தா எங்களுக்கு 3 வேளை சாப்பாடே கிடைக்காது, அதனாலதான் நாங்க அங்க இருந்து வர்றோம். நான் இந்த அங்க சிறப்பு வாக்காளர் திருத்தம் நடந்த போது கூட கேட்டேன், ஏங்க நீங்க பீகார் போனீங்களா, உங்களுடைய வாக்காளர் பேரட்டு வந்து சேர்க்கறதுக்கான முயற்சி செய்தீங்களான்னும் போது, எதுக்குங்க அங்க போயிட்டு வேஸ்ட்டு, நாங்க இங்கேயே கொஞ்ச நாள் இருந்தோம்னா இங்கேயே வாக்குரிமை வாங்கிக்கிடுவோம் அப்படின்னும் போது அவங்கள்ட்டயே ஏன் அப்படி தமிழ்நாட்டை நீங்க வித்தியாசமா பாக்குறீங்க, பீகார்ல நிறைய இயற்கை வளங்கள்லாம் இருக்கத்தானே செய்யுது அப்படின்னும் போது, அங்க வேலை வாய்ப்புக்கு எங்களுக்கு வாய்ப்பே கிடையாது, அங்க வறுமை கூடுதலாக இருக்கிறது, வேலையின்மை ரொம்ப கூடுதலாக இருக்கிறது, குழந்தைகளை படிக்க வைக்கணும்னா நல்ல பள்ளிக்கூடங்கள் இல்லை, பள்ளிக்கூடங்களில் ஆசிரியர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்க குடும்பத்தோட வந்து இருக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நாங்க இங்க வந்ததுனால ரேஷன் கார்டு வாங்கிட்டோம், பீகார்ல வந்து எங்களுக்கு ரேஷன் கார்டு இருந்ததுனாலும் இலவசமாக கிடைக்கிறது 5 கிலோ கோதுமை மட்டும்தான். இங்க எங்களை வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர்களாக எடுத்துக்கொண்டு 35 கிலோ அரிசியும் கோதுமையும் கிடைக்குது, பாமாயில் இலவசமாக கிடைக்குது, குறைந்த விலையில சீனி கிடைக்குது, அது போக பல்வேறு பொருட்கள் கூட குறைந்த விலையில ரேஷன் கடையில வாங்க முடியுது. அதனால எங்களுக்கு வேலை இல்லைன்னா கூட எங்களுக்கு இங்க பட்டினி இல்லை. ரெண்டாவது, இங்க எங்க பிள்ளைகளை ஸ்கூல்ல சேர்த்தோம்னு சொன்னா நல்ல படிப்பு கிடைக்குது, எங்க பிள்ளைகள்லாம் சீக்கிரமா தமிழும் கற்றுக்கொள்கிறார்கள், அவங்களுக்கும் மற்ற குழந்தைகளுக்கும் பள்ளிக்கூடத்துல போகும்போது எந்த வேறுபாடும் காட்டப்படுவதில்லை, குழந்தைகள் நல்லா படிக்கிறாங்க, நாங்க தான் நல்லா படிக்கல, எங்க குழந்தைகளுடைய எதிர்காலமாவது நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறோம், அதனால தமிழ்நாட்டில் இருக்கிறத தான் நாங்க விரும்புகிறோம். இன்னொன்னு, இங்க வந்து யாரும் எங்களை அலட்சியப்படுத்துறதோ அல்லது கேவலப்படுத்துறதோ கிடையாது. எங்களுக்கு சிலர் வந்து இப்போ இந்தியாவிலேயே சென்னையில மட்டும்தான் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கான தங்கும் இடம் அரசும் தனியார் நிறுவனங்களும் சேர்ந்து கட்டி கொடுத்திருக்கின்றன. இந்தியாவில் வேற எங்கேயும் கிடையாது. அதுல ஏராளமான பீகாரிகள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அங்க ஊருக்கு போயாச்சுன்னு சொன்னாக்கி வாழ்றதுக்கு சரியான குடிசை வீடுகள் கூட கிடையாது. நான் பீகார் மாநிலத்திற்கு பலமுறை போயிருக்கிறேன். இந்த வருஷமும் போயிட்டு வந்தேன். அங்க இருக்கக்கூடிய அடிப்படை வசதிகள், சாலைகள், பாட்னா தலைநகரம், அங்கேயே ஒரு ரோடு சரி கிடையாது, அடிப்படை வசதிகள் கிடையாது. அப்படிப்பட்ட மாநிலத்திலிருந்து வந்து இங்க வந்து என்னெல்லாம் வேலைன்னாலும் கிடைச்சி செய்கிறாங்க. செங்கல் சூளையில வேலை செய்யறதுக்கு வர்றாங்க, கட்டிட தொழிலாளர்களாக வர்றாங்க. பெரும்பாலான முடித்திருத்தங்கள்ல அவங்க தான் நடந்து இருந்து வேலை செய்துட்டு இருக்காங்க. கடலோர மாவட்டங்களில மீனவர்களோட சேர்ந்து கடலுக்கு மீன் பிடிக்க போறாங்க.
அவங்களுக்கு வந்து தமிழகம் வந்து ஒரு சொந்த இரண்டாம் வீடாக அவங்க பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு பிரதமர், அவர் ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதிநிதியாக மட்டும் இப்படி பொய் குற்றச்சாட்டுகள் வைக்கிறது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. உடனடியாக தேர்தல் ஆணையம் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். தேர்தல் ஆணையத்தை வந்து என்னைக்கு எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணாங்களோ அன்னையில இருந்து மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துடுச்சு. அந்த மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட்ல வெறுப்பு பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு தெளிவாக இருக்குது. ஆனா இது ரொம்ப கிளியரா ஒரு ஹேட் ஸ்பீச். இதை 2024 தேர்தலின் போது தேர்தல் ஆணையம் அனுமதிச்சதுனாலதான் இன்னைக்கு இவர் தைரியமா பேசுறாரு.
2024லயே பார்த்தோம். உங்க மங்கள் சூத்ராவெல்லாம் வந்து அறுத்து குடுத்துருவாய்ங்க. முஸ்லிம்களுக்கு குடுத்துருவாங்க அப்படின்லாம் கூட பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு.
அது சொன்னாரு. ஒரிசாவில போய் பிரச்சாரம் பண்ணும்போது பூரி நகர் ஜெகநாத் கோயிலினுடைய சாவியை காணல, அது இப்ப தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சுன்னு ஒரு பொய்ய சொன்னார்.
ஆ தமிழர்களுக்கு. ம்.
அப்பவே தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
ஓ! இது இல்ல சார்.
தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கணும்
இப்போ அந்த பூரி ஜெகநாதரனுடைய விவகாரம் சம்பந்தமா பேசும்போது, ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையும் பார்த்தவர் வந்து ஒரு பழிச்சொல்லாக அமித்ஷா அவர்கள் பேசினாரு. இத வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூ ஆயிறக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு திமுகங்கிற ஒரு வட்டத்துக்குள்ள சுருக்கிட்டாரோ? இத வந்து மீன் பண்ணது தமிழர்கள. ஆனா தமிழர்கள்ன்னு சொன்னா வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாயிடும். நம்ம வந்து திமுகன்னு சொன்னோம்னா, அது ஒரு கட்சி சார்ந்த அரசியல் ரீதியா பேசுனாங்க அப்படின்ற மாரி ஆயிடுங்கிறதுக்காக அவர் வந்து பார்த்து பக்குவமா பேசியிருக்காரோ?
நிச்சயமா. ஏன்னா இங்க அவங்க ஏற்கனவே கூட்டணி என்ற பேர்ல அதிமுகவை அடிமைகளாக வச்சுக்கிட்டு இருக்காங்களே. இன்னைக்கு அதிமுக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி எடுக்கக்கூடிய ஒரு முடிவுக்கு எதிராக எந்த வார்த்தையும் சொல்றது இல்லை. அப்ப அந்த அடிமைகளாக இருக்கக்கூடிய அதிமுகவை நம்ம கண்டத்தை எதுவும் பிரச்சனை உருவாக்க வேண்டாம். திமுகன்னு சொன்னா எதிர்கட்சின்றது அவங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்கு. இப்ப தேர்தல், இந்த சிறப்பு தேர்தல் வாக்காளர் சீர்திருத்தத்தை அதிமுக ஆதரிக்குது, திமுக எதிர்க்கிறது, மற்ற கட்சிகள்லாம் எதிர்க்கிறாங்க.
ஆமா.
அதனால அவர் ரொம்ப கவனமா யோசித்து தான் சொல்றாரு திமுகவை. திமுக காரங்க எங்கேயாவது, நீங்க இத்தனை சமூக ஊடகங்கள் இருக்கு, இத்தனை பத்திரிகைகள் இருக்கு, எங்கேயாவது திமுக காரங்க போய் ஒரு வட மாநிலத்தவரை தாக்கினார் என்று நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கிறீங்களா?
<laughs> சார், இதே போல ஒரு செய்திய வந்து தேர்தலுக்கு முன்னதாக என்று நினைக்கிறேன்.
நான் எங்கேயும் பார்க்கல.
பீகார்ல இருக்கக்கூடிய ஒரு பாஜகவினுடைய ஒரு தலைவர் எக்ஸ் தளத்தில பதிவிட்டிருந்தாரு. பீகாரிகள் இங்க வந்து தமிழகத்துல வந்து வன்முறைக்கு உள்ளாக்கப்படுறாங்கங்கிற ஒரு ஃபேக் வீடியோ ஒண்ணு வந்து எக்ஸ் தளத்தில வெளியிட்டிருந்தாரு. அதுக்கு எதிராக வழக்கெல்லாம் பதிவு செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். தொடர்ந்து இது மாதிரியான ஒரு அவதூறு பிரச்சாரங்கள் பாஜகவினரால் ஏற்கனவே இது போல ஒரு பிரச்சாரங்கள் தமிழ்நாட்டிலே இங்க இருக்கக்கூடிய பீகாரிகளுக்கு ஒரு அச்சுறுத்தலான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இங்க வந்து அவங்களுக்கு ஒரு அசாதாரண சூழ்நிலை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்கங்கிற ஒரு பிம்பத்த கட்டமைக்கிறது மூலியமா என்ன அவங்க சாதிக்க விரும்புறாங்க?
அதாவது அவங்களுக்கு ஒரு தேர்தல் தோல்வி பயம் வந்துருச்சு. இல்லைன்னா இப்படிப்பட்ட வார்த்தைகள் பயன்படுத்த மாட்டாங்க. நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே அந்த மாதிரி ஒரு வீடியோ வந்தது, ஃபேக் வீடியோன்றத ஜுபீர் போன்ற யூடியூபர்ஸே வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணாங்க. ஃபேக் நியூஸை எக்ஸ்போஸ் பண்றதுக்குன்னு சிலர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களே அதை கண்டுபிடிச்சு இது ஃபேக் வீடியோன்றதை எக்ஸ்போஸ் பண்ணாங்க. அதே மாதிரி அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பல்வேறு பீகார் மாநிலத்தை சார்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க பலரும் பல பேட்டிகள்ல நாங்க சந்தோஷமா இருக்கிறோம், எங்களை பற்றி எங்களுக்கு இதை பற்றி இந்த மாதிரி ஒரு பொய் பிரச்சாரம் செய்திருக்கிறாங்கன்றது நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம்ன்றதை சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்க தேர்தல் ஆதாயத்துக்காக, ஏன்னா அங்க நிறைய புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இருக்காங்க. இந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள்ல கணிசமான பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவங்கள கொஞ்சம் பேருக்கு அங்க ஓட்டு இருக்கும். அவங்களுக்கு இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு அவங்க நினைக்கலாம். ஆனா அவங்க இங்க வந்துட்டு போனவங்க யாரும் வந்து அங்க போய் திமுக இந்த மாதிரி பண்ணுச்சுன்னு சொல்ல போறதில்ல. அவங்க பிஜேபிக்கு இதனால பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அவங்கள நிறைய பேர் பேரையும் நீக்கிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பொய் பிரச்சாரம் செய்யறதுனால திமுக இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் காங்கிரசும் ஆர்ஜேடியும் இருக்குது, அவங்களுக்கு நீங்க ஓட்டு போடாதுங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம முதல்வர் வந்து அந்த ஓட்சோரி யாத்திரா பீகார்ல நடக்கும்போது அவரும் ஒரு நாள் போய் பேசிட்டு வந்தார்.
ஆமா.
ஸோ அதை பயன்படுத்திட்டு இவங்கெல்லாம் வந்து எங்களை நம்ம பீகாரிஸ் எல்லாம் தாக்குறவங்க அப்படின்னு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை செய்யறாங்க. இந்த பீகார்லிகள் கூடுதலாக தாக்கப்படுறது மகாராஷ்டிராவில, அதை பற்றி ஏன் பேச மாட்டேன்றாரு?
ஓ!
புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை எவ்வளவு மோசமாக நடத்தினாங்க கோவிட் வந்த போது.
மகாராஷ்டிரா மாநிலத்தான் மகாராஷ்டிரா மராட்டியர்களுக்கே அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய இயக்கம் நடத்தினாங்கல்ல. அந்த நேரத்துல எத்தனை பேரை மதராசி மதராசி ஊரை விட்டு போன்னு நம்மள விரட்டுனாங்க. இன்னைக்கு மதராசி இல்லைன்னாக்கி மகாராஷ்டிராவை நடத்த முடியாது, மும்பையை நடத்த முடியாதுன்றதுனால அந்த வெறுப்பு பிரச்சாரம் நின்று போச்சு. இப்பவும் அவங்க வந்து பல பகுதிகளில் வெளி மாநிலத்திலிருந்து வந்தவங்களால நமக்கு வேலை பறி போகுதுன்ற ஒரு கோஷ்டி பிரச்சாரத்தை ஒரு கோஷ்டி பண்ணிக்கிட்டே இருக்கு. அங்க ஆட்சியில இருக்கிறது யாரு? பிஜேபி தானே ஆட்சியில இருக்கு. அதை பற்றி பேச வேண்டியதானே பிரதமர். அதை விட்டுட்டு ஒரு நேர்மையாக தேர்தலை சந்திப்பதற்கு பதிலாக பொய் குற்றச்சாட்டுகளின் மூலமாக வாக்கு தேடுதல் என்பது நிச்சயமாக கண்டிக்கப்பட வேண்டியது மட்டும் இல்ல, தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகள் படி இது தவறானது. இதுக்கு தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கலாம். இதே மாதிரி சம்பவங்களில் TN station இருந்தபோது அவர் நடவடிக்கை எடுத்திருக்கிறார். இன்னையிலிருந்து நீங்க இந்த பிரச்சாரத்துக்கு போகக்கூடாதுன்னு ஆர்டர் போட்டாங்க. அப்போ இதுக்கு முன்னால இன்னொரு தேர்தலில் ஒரு வாரத்துக்கு இந்த பேச்சாளர் பிரச்சாரத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
தமிழ்நாட்டுல ஆராசாவுக்கு தடை விதிச்சிருந்தாங்க.
ஆமா, ஒரு தடவை தடை விதிச்சிருந்தாங்க குறைந்த காலத்துக்கு.
ம்.
அப்போ அதை ஏன் பிரதமருக்கு செய்யக்கூடாது?
இல்ல, நாடாளுமன்ற தேர்தலிலேயே வந்து அவர் எவ்வளோ வெட்ட வெளிச்சமா தன்னுடைய வெறுப்பு பேச்சை வந்து பேசினார்.
தேர்தல் ஆணையம்
அப்போ எல்லாரும் வந்து முன் வச்சது என்ன? குறைந்தபட்சம் அவருடைய பிரச்சாரத்துக்காக தடை விதிங்கன்னு சொல்லி. ஆனால் எதுவுமே செய்யாத தேர்தல் ஆணையம் பீகார்ல இப்ப இந்த ஸ்பீச்சுக்கு வந்து நடவடிக்கை எடுத்துரும் அப்படின்னு நம்ம வந்து அதை எதிர்பார்க்கலாமா?
நான் அப்படி எதிர்பார்க்கல. ஏன்னா தேர்தல் ஆணையத்தை நியமிச்சது இவர் தான்.
<laughs>
அவர் தான் பாதுகாப்பு கொடுத்து 140 எம்பிக்களை வெளியே தள்ளிட்டு தேர்தல் ஆணையர்களுக்கு மேல எந்த குற்றச்சாட்டு வந்தாலும் நடவடிக்கை எடுக்கக்கூடாது, காவல்துறையோ நீதிமன்றமோ கூட நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அதனால அவருக்கு அடிமையாக இருக்கக்கூடியவர்கள் தான் 3 தேர்தல் ஆணையர்கள். இப்ப நாம வைக்க வேண்டிய கோரிக்கை என்னன்னா, தேர்தல் ஆணையம் ராஜினாமா பண்ணணும்,
ஓகே.
இந்த நாடாளுமன்றத்தை கலைக்க வேண்டும். ஏற்கனவே ஓட் ஃபார் டெமோக்ரஸி புள்ளி விவரங்களோடு சொல்லியிருக்குது. இந்த அரசு இன்னைக்கு பதவியில் இருக்கக்கூடிய அரசு வெற்றி பெற்ற அரசு அல்ல, மோசடி மூலம் பதவியில் இருக்கக்கூடிய அரசுன்றதுக்கு 73 தொகுதிகளில் எப்படி மோசடி நடந்ததுன்னெல்லாம் புள்ளி விவரங்கள் தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. நாங்க கூட இப்போ 5 நாட்களுக்கு முன்னால சென்னையில ஒரு தேசிய அளவிலான கருத்தரங்கம் நடத்தணும், நியாயமான தேர்தலுக்கு தான் எப்படி இருக்கணும்ன்றதுல. அதுல பத்திரிகை நாங்க கூட நிறைவேற்றி இருக்கக்கூடிய தீர்மானத்துல ஒண்ணு, இந்த தேர்தல் ஆணையம் ராஜினாமா செய்ய வேண்டும், இந்த அரசு ராஜினாமா செய்ய வேண்டும்.
ஒரு நேர்மையான தேர்தல் ஆணையம் முன்னால் இருந்த விதிமுறைகள் படி அல்லது புதிதாக நேர்மையான விதிமுறைகளை கொண்டு அதன் மூலமாக நியமிக்கப்பட வேண்டும், மறு தேர்தல் நடத்தப்படணும்னு சொல்லியிருக்கோம். இதை மற்ற எதிர்கட்சிகளும் திமுக உட்பட கட்சிகள் இதை அவங்க கையில் எடுக்கணும், போராட்டம் நடத்தணும்னு.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.